Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான paneer bhurji masala எப்படி பண்ணுறதுனா தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பண்ணுறதுக்கு அதிக மசாலா எதுவும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இதை சப்பாத்தி, நான், ரொட்டி, அப்புறம் புலாவ் கொடியெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாரும் ரொம்ப ரொம்ப விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த பன்னீர் புர்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துடலாம். சோம்பு பொரிஞ்சதும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஸோ இது மாதிரி கடலை மாவு சேர்த்து செய்கிற போது கிரேவியும் நல்லா திக்காக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்ககிட்ட ஒரு வேளை கடலை மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக பொட்டுக்கடலையை நல்லா பவுடர் பண்ணி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. ஹையில் வச்சிடாதீங்க, கருகிடும். இப்போ பாருங்கள், கடலை மாவுடைய பச்சை வாசனை போய் கலரும் லைட்டாக மாறி வருது. இப்போ இந்த மாதிரி அதனுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இதில் பெரிய சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஸோ நான் பெரிய சைஸில் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதுவே சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் 3லேருந்து 4 அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இப்போ இந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் பெரிய சைஸில் நல்லா பழமாக 3 தக்காளியை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளி நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கிடுங்க. அதே மாதிரி தக்காளியும் பார்த்தீங்க அப்படின்னா நான் பெரிய சைஸில் 3 சேர்த்துருக்கேன். இதுவே சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் 4 அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வெங்காயம் தக்காளியை நீங்கள் கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து இன்றைக்கி 4 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு இந்த பன்னீர் கிரேவி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா குழைவாக வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம தேவையான மசாலா பொருள் சேர்த்துடலாம். காரத்துக்கு 1.5 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள். ஆல்ரெடி நம்ம 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால இப்போ வந்து மிளகாத்தூள் நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இப்போ இந்த மிளகாய் தூளுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ நம்ம சேர்த்த மிளகாய் தூளோடைய பச்சை வாசனை போய் பாருங்கள் எண்ணெயுமே லைட்டாக பிரிஞ்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த டைம் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது மீடியம் ஹீட்டில் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கிரேவி ஓரளவுக்கு நல்லா கொதி வந்து திக்கானதுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மூடி போட்டு மூட வேண்டாம், ஓப்பன்லேயே இருக்கட்டும். ஏன்னா இதில் நம்ம கடலை மாவு சேர்த்துருக்கிறதுனால இது சீக்கிரமாகவே திக்காக ஆரம்பிச்சிரும். இப்போ அடுத்தது நான் இங்கே ஒரு 250 கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வீட்டில் செஞ்சது இல்லைன்னா கடையில் வாங்கினது ரெண்டுலையும் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பன்னீரை நம்ம சின்ன சின்ன பீசஸாக உதிர்த்து விட்டுறலாம். ஸோ நம்ம பன்னீர் பட்டர் மசாலா, கடாய் பன்னீர் இது மாதிரி மற்ற கிரேவியெல்லாம் பண்ணுற போது பார்த்தீங்கன்னா பன்னீரை வந்து சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி சேர்ப்போம். ஆனால் இந்த கிரேவிக்கு வந்து இது மாதிரி நல்லா உதிர்த்து விட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே பெரிய பெரிய பீசஸாக இல்லாமல் பாருங்கள், இது மாதிரி சின்ன சின்னதாக உதிர்த்து விட்டுக்கோங்க. இப்போ பன்னீர் எல்லாத்தையுமே நல்லா உதிர்த்து எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம கிரேவியோட ஒன்றா சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ கிரேவியுமே நல்லா திக்காகி எண்ணெயும் பிரிஞ்சு வருது. இப்போ இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதை ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுட்டு இதில் நம்ம உதிர்த்து வச்சுருக்கிற பன்னீரை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. ஸோ பன்னீர் பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு அதிக டைம் எடுத்துக்காது. கரெக்டாக ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் இருந்துச்சுனாலே போதும், நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இதில் உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இங்கே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இதில் நம்ம கடலை மாவும் சேர்த்துருக்கிறதுனால கிரேவி பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே திக்காகும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது பத்தலை அப்படின்னாலும் இதில் நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். ஒருவேளை காரம் கம்மியாக இருந்துச்சுனாலும் இதில் நீங்கள் தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக கலந்து விடுங்க. இப்போ இது மீடியம் ஹீட்டில் ஒரு 3 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா திக்காகி எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ இதில் கடைசியாக வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லி இலை தூவி விட்டுருங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லைன்னா வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக கலந்து விட்டுறலாம். இது மாதிரி நம்ம கடைசியாக கொஞ்சம் நெய் சேர்க்கிற போது கிரேவி நல்லா மணமாகவும் நல்லா க்ரீமியான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக தான் நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம பன்னீர் புர்ஜி சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ இந்த கிரேவியோட திக்னஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே தண்ணியாக இல்லாமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் சப்பாத்தி, நான், புலாவ் கொடியெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது ஆறுனதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா இன்னுமே நல்லா திக்காகும். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இப்போ நம்ம paneer bhurji masala ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இது அப்படியே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.